நான் மட்டும் வருகிறேன் என்று சொல்வதில்லை. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா மூவருமே ஒன்றாக உள்ளே வந்துவிட்டால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பழைய வலிமையை பெற்றுவிடும், மிகப்பெரிய சக்தியாக மாறிவிடும், இழந்த ஆட்சியை மீண்டும் நாம் பெற்றுவிட முடியும் என்பதற்காகத்தானே நீங்கள் புறப்பட்டீர்கள். அப்பொழுது நேற்று சசிகலாவை பற்றி வைத்த விமர்சனம் என்ன? இன்று அந்த சசிகலாவை எதற்காக ஏற்றுக்கொண்டீர்கள்? நேற்று டிடிவி தினகரன் மீது நீங்கள் வைத்த விமர்சனம் என்ன? இன்று அந்த டிடிவி தினகரனை நீங்கள் எதற்காக சகோதரராக ஏற்றுக்கொண்டீர்கள்? எத்தனை முரண்பாடுகள்! ஆனால் இவை எல்லாவற்றையும் கூட என்னால் சகித்துக் கொள்ள முடிகிறது. ஒரு மனிதன் தன்னுடைய நிலையை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தன்னுடைய அரசியல் வாழ்வுக்கு ஒரு புனர் உருவ நிர்மாணத்தை உருவாக்கி கொள்வதற்கு இது போன்ற சமரசங்களை எல்லாம் செய்து கொள்கிறார் என்று கூட என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால்